யோ, கடை உன்னோட தானே?
ஆமா, உனக்கு என்ன வேணும்?
இந்தா இத புடி. ஆறாம் நம்பர் பீடி உன்கிட்ட கிடைக்காது, நானே வாங்கிட்டு வந்துட்டேன். என்னையா இங்க அம்சவனி டீச்சர்ன்ட்டு ஒருத்தர் டியூஷன் எடுக்கிறாங்களாமே, எப்படி அழகா இருப்பாங்களா?
நான் பார்த்தது இல்ல.
பொட்டிக்கடை வச்சிருக்க, பார்த்தது இல்லையா? சரி, அவங்க வீடா தெரியுமா?
இதுதான் அவங்க வீடு.
இதானா? ம்.
எறும்பை அது கூவி பெருமை.
எறும்பை அது கூவி டீச்சர் பெருமை.
நீதான் அம்மணி அக்கா சொன்ன பையனா?
ஆமாங்க டீச்சர்.
ஆமா, நீ கணக்குல ரொம்ப வீக்குன்னு சொன்னாங்களே, ஏதா சந்தேகம் வந்தா கேளு. ம், உட்காரு.
சரிங்க டீச்சர். பரவாயில்லைங்க டீச்சர்.
என்ன சந்தேகமா?
ஆமாங்க டீச்சர்.
வெரி குட், வா உட்காரு.
இதுல எல்லாம் சந்தேகம் இல்லைங்க டீச்சர்.
பின்ன
கொஞ்சம் இப்படி திரும்புங்க டீச்சர்.
சொல்லுடா சொல்லுடா.
நல்லா திரும்புங்க டீச்சர். இந்த மாப்பிள்ளை படத்துல ரஜினியும் அமலாவும் இப்படி உரசிக்கிட்டே பாடுவாங்களே, அது என்ன பாட்டு டீச்சர்?
இதான் உன் சந்தேகமா ராஜா?
ஆமா டீச்சர். ஆ, என்ன நீ அடிச்சிட்டல, என்ன நீ அடிச்சிட்டல, நான் யாருங்கிறத காட்டுறேன்.
பெரியோர்களே, தாய்மார்களே, நாளை முதல் நம்மூர் மாரியாத்தா கோயில் மைதானத்தில் கொங்கு நாட்டு தங்கம் சைக்கிள் சிங்கம் சைக்கிள் ஓட்ட இருக்கிறார். மூன்று நாட்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இடைவிடாமல் சைக்கிள் ஓட்டப் போகிறார். அனைவரும் வந்து கண்டுகளியுங்கள். தினசரி இரவு சேலம் அன்னக்கிளியன் ஜில் ஜில் ரெக்கார்ட் நடைபெறும். காண தவறாதீர்கள். அனைவரும் வாருங்கள், காண தவறாதீர்கள். அண்ணன் மீசை மணி அவர்கள் பேசுவார்கள்.
வணக்கம் அன்பார்ந்த ஆண்களே, ஆருயிர் பெண்களே, இருகூர் நகரிலே வாழும் இன்பபுரி மக்களே, சொந்த வீடு வைத்திருப்போரே, அது இல்லாமல் வாடகைக்கு குடியிருப்போரே, எங்களுடைய சாகச வேலைகளை இந்த ஊரிலே நடாத்தி காட்டுவதற்காகத்தான் நாங்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கிறோம்.
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
கொட்டும் மழையானாலும் சரி, கொடும் புயலானாலும் சரி, துடிக்கும் ரத்தமானாலும் சரி, கடிக்கும் நாயானாலும் சரி, இடிக்கும் இடியானாலும் சரி, எனக்கு பின்னால் எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, சைடிலே எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் சரி, நான் பேச்சை நிறுத்தப் போவதில்லை. இப்பொழுது அண்ணன் அவர்கள் சைக்கிள் ஓட்டுவார்கள். ஓட்டியா?
இந்த மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
நான் கும்பிடுறேன்.
ஏண்டா பழனிசாமி, நல்ல சாதி சனத்துல பிறந்துட்டு இப்படி நடு ரோட்ல வந்து சைக்கிள் ஓட்டுறியா? இதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாதுடா.
உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமையாவது இருங்க.
ஆஹா, நான் உனக்கு உபத்திரவம் பண்றேனா?
புடி, சாப்பிடாதீங்க.
பழனிசாமி உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொன்னான். சரி போனா போகுது, ரிக்கார்ட் டான்ஸ்க்கு ஆள் கிடைக்கலன்னு நான் தான் உனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி கூட்டி வந்திருக்கேன். இங்க அவனை பார்த்த உடனே இந்த காதல் பண்றது, கையை இப்படி நீட்டுறது, இதெல்லாம் வச்சுட்டீங்கன்னா சில்லு தட்டி விட்டுருவேன்.
முதல்ல என்ன உள்ள விடு, அப்புறம் பாரு என் வேலையை.
என்ன நான் பேசிட்டு இருக்கேன்னு பேசாம நிக்கிறேன்?
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நான் அனுசரிச்சுக்கிறேன்.
ஆரம்பத்துல அப்படித்தான் சொல்லுவீங்க, அதுக்கப்புறம் உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவீங்க. சரியா, அப்படி போய் ஆடு.
நாதா நாதா,
என்ன நாதா நாதான்னு பெரிய மகாராணி நினைப்பா? என் கண்டிஷன் நீ மீற.
யோ என்னையா நீ? நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன், மூணு நாளா என்ன சும்மா சும்மா மிரட்டிக்கிட்டே இருக்கிறிய. என்னுடைய ஆசைகளுக்கு யாராலும் அணை போட முடியாது.
இப்படி அணை போட்டா இருக்கிற அணையும் உடைஞ்சு போயிடு. நீ ரொம்ப பேசுற, சில்லு மூக்கு உடைச்சு விட்டுருவேன்.
இத பாரு, நீ இருக்கிற வரைக்கும் என்னுடைய ஆசைகள் நிறைவேற போறது இல்ல. நான் நினைச்சேன்னா உன்னை இப்பவே இந்த ஊரை விட்டு ஓட வைப்பேன் தெரியுமா?
அடி போடி புளியாங்கொட்டை, நீ என்ன கொப்பரே வந்தாலும் என்ன துரத்த முடியாது.
யோ பாக்குறியா?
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 மீசி வச்சு தேய்ச்சி விட்டுருவேன்.
போயா. டா கொஞ்சம் கவுண்டரா, டா ஓடாத நில்லு.
அந்த ஆளு கூப்பிடுற.
இந்த ஆளு வேற யாரும் இல்ல, உங்ககிட்ட ஆயிரத்தி நானூறு ரூபாய் கடன் வாங்கிட்டு துண்டக்கான துணியக்கான ஊரை விட்டு ஓடல, அதுதான் இது பாரு.
ஐயா, அந்த ஆயிரத்தி நானூறு ரூபாய் நீ கொடுத்துட்டு வந்து நான் ஊருக்கு போறேன்.
நான் ஏன் குடுக்கறேன்?
லாரிக்காரனை நம்பி வந்தோம், அவனையும் நாலு நாளைக்கு இந்த ஊர்ல இருந்து போக வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இப்ப இந்த ஊருட்டு எப்படி போறது, என்ன பண்றது ஒன்னும் புரியலையே. வா. என்னது பணம்?
ஆயிரத்தி நானூறு ரூபாய் இருக்குதுங்க.
நீயா
ஆமாங்க, உங்க இறுதி கடனை முடிச்சுட்டு போலான்னு வந்தனுங்க.
இறுதி கடனா?
கடைசியா குடுக்கறதுக்கு பேரு அதானுங்க.
ஓ, அப்படி சொல்றியா நீ?
நான் கொஞ்சம் உட்காரலாங்களா?
உட்கார் உட்காரு, கடனை தான் திருப்பி கொடுத்துட்டியே, எத்தனை வருஷமாச்சு. ஆமா, இந்த ஊருக்கு எப்படி வந்த நீ?
நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படியே தானுங்க நானும் வந்தேன்.
லாரி இல்லையா?
ஆமாங்க, லாரியில் நீங்க பின்னால் ஏறி வந்தீங்க, நான் முன்னால் ஏறி வந்தனுங்க.
கிளீனர் கூட
இல்லைங்க, நான் டிரைவரோட வந்தனுங்க.
ஆஹா,
நீங்க புலம்பிட்டு இருந்ததை நான் கேட்டனுங்க.
புலம்பிட்டா? இங்க மூஞ்சி கேட்டு
இல்லைங்க, எனக்கு அந்த அருகதை இல்லைங்க. நீங்க அம்சவாடியை பார்க்க வந்தீங்க.
ஆமா,
நான் பழனிசாமியை பார்க்க வந்தனுங்க.
ஆமா, அப்படி மாட்டிட்டு தான் போறதுக்கு வழி இல்ல, கடை திறக்கிறதுக்கு வழி இல்ல. இப்போ
நான் வழி கண்டுபிடிச்சிட்டுங்க.
அப்ப என் கடையை திறக்கலாமா?
ஆமாங்க, பாருங்க, அப்படியே போனீங்கன்னா அங்க ஒரு நாலு பேர் நிப்பானுங்க.
ஆமா, இருக்கிறானுங்க.
அவனுங்கிட்ட தப்பிச்சு போறதுக்கு வழி கேட்டீங்கன்னா அவனுங்களே உங்களை கொண்டு போய் சேர்த்துருவானுங்க.
என்னையும் சேர்த்துக்கிறீங்களா?
பெரியோர்களே, தாய்மார்களே, இன்னைக்கு குஞ்சு கவுண்டர் சட்னி தான்.
எல்லாத்துக்கும் வணக்கம். லாரிக்காரன் நம்மளை இந்த முக்கில வந்து உட்கார சொல்லியிருக்கிறான். முக்கில் உட்கார்ற ஆளா நானு? தலை எழுத்து நம்மளுக்கு.
வர்ற மையா ஆள் என்ன சாகலையா மாட்டா. நூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க, சத்த பிறகு இருநூறு ரூபாய் தர்றேன்னாங்க. இருநூறு ரூபாய் கொடுத்தத தப்புட்டு எடுப்பட்டேன்.
எப்பா, எந்த ஊர் நீங்கெல்லாம்?
வட்டுக வாழையுங்க.
படுகுவாளையமா?
ஆமாங்க.
ஒன்னா அடி அடிக்க தெரியுமா?
தர்றேங்க.
எங்க அடிங்க பாக்கலாம். அடிங்க.
டேய் நிறுத்துங்கடா.
ஏய், அவன் சொன்னதுக்காக நிறுத்திட்டீங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் ஆட்டமே நிக்க போகுது. இனி இனி உயிரோடு இருக்க போறது கவுண்டிங் செகண்ட்ஸ்.
யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
எப்படி சொல்ற?
கோவில்ல சத்தியம் பண்ணி கொடுத்தது மறந்துட்டியார் ராஜா?
உனக்கு எப்படி தெரியும்?
பழனிசாமியும் அம்சவேணியும் சத்தியத்தை மீறி ஒன்னா சேர்ந்தாங்கன்னா உன் வாயிலிருந்தும் மூக்கில் இருந்தும் ரத்த ரத்தமா கக்கி கக்கி சாவேன்னு பூசாரி சொன்னதை மறந்துட்டியா?
உனக்கு எப்படி தெரிஞ்சது இது?
எனக்கு தெரிஞ்சதுனால தான் நான் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கிறேன். அவங்க ரெண்டு பேருக்கும் பால்ல ஜரிதாவை கலந்து கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் இன்பலோகத்துக்கு போக போறாங்க.
ஐயோ
நீ யமலோகத்துக்கு கோயிங் கோயிங், ஐ ஆம் சொர்க்கலோகத்துக்கு கோயிங் கோயிங்.
ஐயோ, பால்ல கலந்தாச்சா?
ஆ கொடுத்தாச்சு கோ.
கொடுத்தாச்சா? காலைக்கடன் முடிகிறதே ஒரு வேலை. கரடி. ஐயோ பா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஆ அப்பா அப்பா ஆ ஆ அவா அவா, நான் பொழைப்பனாப்பா? தண்டவாணி என்ன மாட்ட வச்சியல்ல, இப்ப பார் நீ எப்படி மாட்டிக்கிறேன்னு.
நானும் ரெண்டு நாளா தேடுறேன், குஞ்சு கவுண்டர் டெட் பாடியே கண்ணுக்கு தெரியலையே. நாய்கை கடிச்சு எடுத்துட்டு ஓடிடுச்சா? பிண வாடையே எங்கும் அடிக்கவில்லையே. அந்த ஆயிரத்தி நானூறு ரூபாய் பணமும் கிடைச்சு பெட்டிக்கடை சாவியும் கிடைச்சு கடையை திறந்துட்டேன்னா பெரியோர்களே தாய்மார்களே, வெற்றி எந்தன் கையில வெள்ளி பணம் பையில வேடிக்கை தேவையில்லை. என்ன ரெண்டு கரடி சுத்துது? ஓ, அந்த ரெண்டுல ஒண்ணு குஞ்சு கவுண்டரா? இனி நம்ம பாடியை தேட வேண்டியதில்லை, நாளைக்கு வந்து எடுத்து அடக்கம் பண்ணிக்கலாம்.
சாகும் போது சிரிப்பா?
ஆனந்த சிரிப்பு. ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார். கீழே பாத்தியா? ஹண்ட்ரட் ருபீஸ் பணம்.
ஐயோ,
இந்த கரடிய ஒரு சுத்து சுத்துனீன்னா நூறு ரூபாய் கக்கும்.
எது ஒரு சுத்துக்கு நூறு ரூபாயா? கரடி முட்டுமா?
முட்டாது, வா, சீக்கிரமா வா.
குடு
இந்தா, நான் சுத்துனது நான் பொறிக்கிறேன். நீ நிறைய சுத்தி சுத்தி பெரிய கோடீஸ்வரன் ஆகி சூப்பர் மார்க்கெட் வையி.
கக்கு கக்கு, நோட் நோட்டா கக்கு, நல்லா கக்கு.
அப்பா, பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒருத்தனுடைய சாவு கரடி கையால தான் சாகணும்னா அதை மாத்த யாரால முடியும்? ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, வெரி வெரி ஹாப்பி.
கக்கு, நோட் நோட்டா கக்கு, ஐநூறு ரூபாய் நோட்டா கக்கு, நல்லா கக்கு. என்ன பணமே கேட்க மாட்டேங்கிற? கக்கு, கள்ள நோட்டை கக்கிறாத, நான் போலீஸ்ல மாட்டிக்குவேன். ஐயோ கரடி செத்து போச்சா? பணம் தான் கக்கல, இருக்கிற காசு பஸ்ஸுக்காக பொறுக்கிட்டு போயிருவோம். ஐயோ.